இல்லைம்மா, காலையில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தியா? ஏன் என்னாச்சு? என்னன்னே தெரியலடி. காலைல தூங்கி எந்திரிச்சதோட அப்படியே கிருகிருன்னு விழுந்துட்டேன். தண்ணி தான் பிடிச்சிக்கினே அப்படியே வந்து விழுந்துட்டேன். அதோட பக்கத்து வீட்டுக்காரன் கூட்டிட்டு போனா அவனே உனக்கு ஃபோன் அடிச்சு சொன்னால நான் சொல்லவே நான் படிச்சு படிச்சு சொன்னேன். காலையில் எந்திரிச்சோன்னு நீ தண்ணி பிடிக்கிறது இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பிடிச்சா என்ன? என்னடி பண்ண சொல்ற? எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணி வந்துருது. 5:30 5:45க்கெல்லாம் அப்பவே பிடிச்சாதானே 7 மணிக்கெல்லாம் தண்ணி நிப்பாட்டிடுவாங்க. அப்புறம் செலவுக்கு என்னடி பண்றது? ஒரு ஆளாக இருந்தாலும் எனக்கு செலவுக்கு வேணாமா? அடிக்கிற வெயிலுக்கு 2 நேரம் வரை குளிக்க வேண்டியதா இருக்கு. என்னமோ பண்ண, நான் சொன்னா கேட்க மாட்டேன். ஒரு தொட்டியை கட்டி வச்சுக்கணும், அதுவும் கட்ட மாட்டேன். முன்னாடியே தொட்டி கட்டுற டம்ளே தான் பிடிச்சிக்கணும். இப்போ நீ வேற இல்லை, நான் ஒரு ஆள். எனக்கு எதுக்கு நீ தொட்டி? எதுக்கு நீ காலையில் விடிஞ்சது விடியாதமா முடியாந்துருக்க? இவ்வளோ சொல்லணும் முதல்ல. 8 மணிக்கு வரது உனக்கு விடிஞ்சது விடியாதம்மா? மணிதான் 8 மணி ஆயிடுச்சு. நீ காலையில் வெளில போய் தான் டாக்டர் பார்த்துட்டு வந்திருக்கே. டாக்டர் என்ன தூங்காம நீ வருவாங்க உட்காந்துருந்தாங்களா? அடி அங்கே டாக்டர் இல்லை, யாரும் இல்லை, நர்ஸு தாண்டி இருந்தாங்க. அதான் கொஞ்சம் மாத்திரையும் டானிக்கையும் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி குடிக்கணும், பார்த்துக்கிட்டு அப்புறமா வர சொன்னாங்க. மதியம் போல போகும்போது நினச்சி, சரி உனக்கு ஃபோன் பண்ணி உனக்கு கூட்டிட்டு போகும்போது நினச்சி, அது வரைக்கும் இவளை சொல்லாத, எங்கள் கிடந்து குடுக்கணும் ஒடியாந்துருவா ஆத்திரம் அவசரமா அப்படின்னு சொல்லி இவ ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க உலர் வை. ஆமாம்மா, அந்த அக்கா தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஃபோன் பண்ணி சொன்னதை அப்படியே போட்டு வந்துட்டேன். டீ தான் போட்டுக்கிட்டு இருந்தேன், அப்படியே வச்சுட்டு வந்தேன். மாமா தான் இருந்தாங்க, அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். மாமா அதோட வெளியில் போகிறதுனால அத்தையெல்லாம் எங்கள் அத்தையெல்லாம் எந்திரிக்கல. அதெல்லாம் 8 மணிக்கு தான் எந்திரிக்கும். சந்தோஷ் மாமா வெளியில் போயிட்டு நைட் வரவே இல்லை, இனிமேல் தான் வந்திருப்பாரு. வந்தாரா இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணி ஃபோனே எடுக்கல. மாமியா கறி வேற திட்டி தெளிவாடி, சும்மாவே திட்டுவா. இப்போ வீட்டில் வேற யாரும் இல்லையா, அவளுக்கு காப்பியோட போட்டு கொடுக்க நாதி இல்லை அப்படின்னு சொல்லி நேரம் பஞ்சாயத்து வச்சிருப்பாரு. ஏன் மலர் இங்கே இருக்காளா, வீட்டில் இருக்காளா? ஆமாம்மா, மலர் வேற இங்கே தான் இருக்கா. அவள் எந்திரிச்சு ஒரு காஃபி கூட போட்டு குடிக்க மாட்டாமா. அவங்க வீட்டுல போட்டு தானே குடிக்கிறாங்க. இங்கே வந்து அப்படியே மகாராணி மாதிரி உட்காந்துக்கிறா. நானா இங்கே வந்து வேலை பார்க்கறது இல்லையம்மா. ஆனால் அவள் அப்படி இல்லைம்மா. அங்கே வந்தால் சாப்பிட தட்டை கூட எடுக்க மாட்டா, அப்படியே வச்சிருவா. நான் தான் எடுத்துகிட்டு போனேன். எங்கள் அத்தையும் எதுவும் சொல்ல மாட்டா. பொம்பளை பிள்ளை தானே, போய் எடுத்துகிட்டு போய் கழுவி ஏதாச்சும் வேலை பண்ணணும்னு சொல்லவே மாட்டாங்க. என்னை மட்டும் வேலை வாங்குறதுல குறியா இருப்பாங்க. மாமா ஏதாச்சும் சொன்னாலும் மாமா வாயை அடைச்சிருவாங்க. நம்ம என்னடி பண்ணுறது? எல்லாம் அனுசரிச்சு தாண்டி போகணும். அவள் என்ன டெய்லி வாங்கி இருக்க போறா? எப்படி இருந்தாலும் வாரத்தில் 4 நாள் இங்கே தான் இருக்கா. இருந்தாலும் என்ன பண்ணுறது? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ. என்னைக்கு என் குணம் திரும்ப போதும் தெரியல. இப்படியே நல்லா இருக்கு, எப்போ டென்ஷன் வந்து கத்திட போகிறோம் தெரியல. அப்புறம் என்ன எல்லாரும் என்னை பொல்லா பொல்லான்னு சொல்லுவாங்க பாரு. பொறுமையாக தாண்டி இருக்கணும். பொம்பளை பிள்ளை பற்றிட்டா நானும் பொறுமையா இல்லையா? நீனும் பொறுமையா இரு. பொறுமையாக இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சும்மா வச்சிருக்காங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வாரா? பொறுத்துக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்க, நம்ம தலையில வச்சு மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க. சரி சரி, நீ போடி, போயிட்டு அப்புறமா வா, மதியம் போல ஹாஸ்பிட்டல் போவோம். அதை என்னம்மா அங்கிட்டு இதுக்கு எதுக்கு நான் வந்துட்டு வந்துட்டு போக முடியுமா? ஒரு வேளை உன்னை கூட்டி போயிட்டு நான் அப்புறமா சாயங்காலம் போல போறேன். அவங்க என்ன சாப்பாடோட செஞ்சு சாப்பிட்டுக்க மாட்டாங்களா? நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே வீட்டில் போய் நீ 2 நாள் இருந்துட்டு வரலாம். நீங்களாம் வந்து ஒன்றும் கிளிக்க வேணாம். ஒரு ஆளுக்கு தானே. நீ என்ன அப்புறம் இங்கே வந்து என்னமோ 2 நாள் இருனா அது சேர்ந்து பண்ணுற. அடியே மகளை கட்டி கொடுத்த வீட்டில் வந்து இருக்கலாம் அடி. ஏதாச்சும் முடியாத காலத்தில் கூட கிடந்தா கூட திட்டுவாங்க. இப்போல்லாம் வந்து இருந்தால் என்னடி சொல்லுவாங்க. அத்தா நீ மக வீட்டிலலாம் வந்து இருக்க வேணாம், அது உன் அண்ணன் வீடு தானே, அங்கே வந்து 2 நாள் இருந்துட்டு வரலாம் வா. நான் சொல்கிறதே நீ கேட்க மாட்டேடி, என்னமோ பண்ணு.
ஏங்க வாங்க, காலைல போனவங்க இப்போ தான் வரீங்களா? உங்கள் மருமக ஒரு டீ போட்டு தரவே இல்லை. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாலும் அது ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை. நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், அப்போ தான் சொல்கிறேன். அவங்க அம்மா அம்மாக்கு என்னமோ முடியலையா, என்ன இழுத்துக்கிறா கிடக்குறாங்க.
ஆமா, தங்கச்சிக்கு முடியல, அதனாலதான் பார்க்க போறேன்னு என்று சொல்லிட்டு தான் போனான். நான் அவள்கிட்ட சரி நான் வெளியில போறேன், நான் வந்து சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு போனேன். என்ன டீ கோட்டு குடிக்கிறதுக்கு உனக்கும் உன் மகளுக்கும் அப்படியே வலிச்சு கிடக்கா. எங்க உன் மக? அவளை வேலை பார்க்க சொல்ல வேண்டியதானே, அவளை அப்படியே மகாராணி மாதிரி உட்கார வச்சிருக்க.
உங்கள் தங்கச்சிக்கு அப்படியே லேசாக தலைவலி வந்தாலும் உங்கள் மருமக அப்படியே ஓடி போயிடுறா. ஆத்தால பார்க்காம இருக்க முடியாமோ? இனிமேல் இந்த மாதிரிலாம் ஓடக்கூடாது சொல்லிட்டேன். வந்தோன்னு சொல்லி வைக்கிறீங்க. நான் ஏதாவது சொன்னால் என் வாய் அடிச்சிருக்கேன், நீங்கள் தான் சொல்லணும். இல்லை நான் பெல்லாத விளாயிருவேன் பார்த்துக்குங்க.
சரி அப்படியா, சரி நான் வந்தோன்னே சொல்லிக்கிறேன். அப்புறம் உன் மகன் இன்னைக்கு வந்ததே கடைசியா இருக்கணும். அப்புறம் எப்பாச்சும் விசேஷம் வச்சாதே வரணும், நல்லது கெட்டது அதுக்கு மட்டும்தான் வரணும். கூட சும்மா அந்த அம்மாவை பார்க்குறேன் ஆட்டுக்குட்டியை பார்க்கணும் வரணும்னா வரக்கூடாது சொல்லிவிட்டேன்.
மலர் என்னை பார்க்க வருவா, என்னை பார்க்காம இருக்க மாட்டா. கூட கூட வந்து பார்த்துட்டு போவா. அதுக்காண்டி
அப்படிதாண்டி, அவளும் அவங்க அம்மா பக்கம் அடிக்கடி போவா. அவ வந்து இங்கே தான் இருப்பா 2 நாள். தங்கச்சி மூஞ்சியை காட்டினீன்னா வச்சுக்க, நான் உன்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சு விட்டுருமே, அதுக்கு உங்க அண்ணன் கூட இருந்துக்கன்னு சொல்லிட்டு இப்பவே தள்ளி நில்லு, அப்படியே நின்னுக்குவே வள்ளியை மறிச்சுக்கிட்டு.
நம்ம நிற்கிறதே இப்போ அப்படியே விடஞ்சலா இருக்காங்க. அம்பிட்டு இடம் கிடக்கு, விட்டு விரிச்சுக்கிட்டே போவார். அவளுக்கு அப்பனும் பிள்ளையும் சேர்ந்து நல்லா செல்லம் கொடுக்கும். அவள் தலைக்கு மேலே ஏறி உட்காந்துட்டா. நம்ம ஒரு ஆளாக தொண்டை பண்ணி போக கத்திக்கிட்டே இருக்க முடியாது. யாராச்சும் இந்த வீட்டில் கேட்டால் தானே உண்டு. கேட்டால் நம்ம வாயை தான் அடைக்கிறாங்க. அங்கே எங்கே கேட்குறாங்க? நல்லது கிட்ட சொல்லி கொடுத்தா தானே பிள்ளைகளுக்கு தெரியும். உடனே என் மகன் வரக்கூடாது, என் மகன் ஏன் வரக்கூடாது, பாவம் அவளே தனியாக கிடந்து கஷ்டப்படுறா. கூட கூட வந்து அம்மாவை பார்த்துட்டு போறா. என் புள்ள இன்னைக்கு ஒழுங்கா கூட சாப்பிடவே இல்லை. என் புள்ள வந்திருக்கா, ஏதாச்சும் பிரியாணி இதே செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க, இங்கே ஒழுங்காவே சாப்பிட்டுருக்க மாட்டா அப்படின்னு நினச்சா இன்னைக்குன்னு பார்த்து ஓடி போயிட்டா. அதுவும் வேணும்னே போனாலும் என்னமோ தெரியல. இப்போ வேற கூட கூட வந்திருந்தாலே காசு செலவு பண்ணணும், சமயம் கட்டு வேலைக்கு பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னு போறாலும் என்னமோ, யாருக்கு தெரியும்? அந்த கடவுளுக்கு தான் தெரியும். நல்லா ஆத்தாள் மகளும் முடியலன்னு சொல்லிக்கிட்டு எங்கே ஊர் சுத்திக்கிறாளா? 2 நாள் வேறு இருந்துட்டு போறாளாம்ல. இவளுக்கு வேற ஆக்கி கொட்டுறதுக்கு நம்மளாம் கிடைச்சான். பேசாமல் மலரை கூட்டிட்டு அங்கே போய் 2 நாள் இருந்துட்டு வந்தாதான் தேவையில்ல. அவங்க என்கிட்ட கட்டி சேரட்டும். எப்படி நம்மளாம் வேலை பார்க்க முடியாதுப்பா, ஊர்பட்ட வேலை கிடக்கு, யார் பார்க்கறது? கூட ஒரு ஆள் வந்தாலும் எம்பிட்டு வேலை.
என்னம்மா தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்கேன், என்னாச்சு? அந்த அளவுக்கு வந்துருச்சா?
ஆமாடா, தனியாக நின்று புலம்புற அளவுக்கு பைத்தியம் முத்தி போச்சான்னு கேட்குறேன். அது கூட புரியாமல் இருக்கேனா நான்? என் நிலைமை அப்படி, நான் என்ன பண்ணுறது? அப்பன் மையனும் ஒன்று சேர்ந்தாப்புல இருக்கியே, அப்படின்னு இப்படி தானே புலம்பணும். எங்கே உங்க பொண்டாட்டி ஃபோன் பண்ணாலா? காலையில் போன மகாராணி இன்னும் வரல. உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலா? உனக்குலாம் ஃபோன் பண்ணி சொல்லிப்பா, உனக்கு உங்கள் அப்பனுக்குலாம் சொல்கிறேன், எங்களுக்கு தான் சொல்ல மாட்டேங்கிறேன்.
ஆமாம் ஆமாம், மீன் அம்மாவுக்கு அத்தைக்கு ரொம்ப முடியல, ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் வரேன். எங்கள் இப்போ தான் குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு இருக்கா. காசு கொஞ்சம் பத்தலைன்னு சொன்னா காசு ஒரு 2000 கொடுத்துட்டு இங்கே தான் கூட்டிகிட்டு வர சொன்னி. 2 நாள் இருப்பா, நீ தயவு செஞ்சு மூஞ்சியை காட்டாதம்மா, பாவம் அவங்களுக்கே முடியல, என்னமோ தலை சுத்தலாக வருதான், ஒரு மாதிரியா இருக்கான், உடம்புல சத்தம் இல்லை போல. மீனா வந்ததுலேருந்து ஒழுங்காக சமைச்சு சாப்பிட்றது இல்லை. ஒரு ஆளுக்கு என்ன செய்யறது, பழைய சொத்தையாக தின்னுக்கிட்டு கிடக்குறாங்க போல. அதே முடியாமல் வந்துருச்சு. குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு இங்கே தான் வருவாங்க. வரையில மட்டன் வேறு வாங்கிட்டு வந்திருக்கேன், போய் சூப் போய்
வர்றா. இப்போ காசு கூட கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ என்ன? அவள்கிட்ட என்ன காசா இல்லை? சோறு சாப்பிடாம காசு தான் சேர்த்து வைக்கிறா போல. என்ன சோத்துனூண்டு அளவுல கரிசி போட்டு காசு முடியாது, பழைய சோறு திங்கிறாளாம்ல. அவளுக்கெல்லாம் நல்லா வரணும்.
தயவு செஞ்சு வாய் மூலமா வண்டி கவரில் இருக்குமா மட்டனு வாங்கி அந்த சூப் வையுமா, அவங்க வர லேட் ஆகும்.
என்னால வைக்க முடியாதுப்பா, எனக்கு வேலை இருக்குது. நான் மலர் கூட அவங்க வீட்டுக்கு போகிறேன். வீட்டில் ஒட்டுற இதெல்லாம் அடிச்சு வீடு சுத்தம் பண்ணணும். தான் நீ கூப்பிட வந்தால் நான் மறந்தே போயிட்டேன். இப்போ போவோம், அதே டென்ஷனில் இருந்து தான் நான் கிளம்ப போகிறேன்.
ஆனால் நீ இப்படி பண்ணிக்கிட்டே இரு, நாளைக்கு உனக்கும் முடியாதப்ப அவளும் இப்படி தான் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் போக போகிறா, நீ பண்ணு.
போடா, நான் முடியாமல் கிடைக்கல, என் மக பார்த்துக்குவா என்னைய. இவ என்ன பார்க்குறது என்ன, இவ பார்க்குறேன்னு நான் இருக்கிறேன். சாகும் போதெல்லாம் புடுக்குன்னு கிடந்து செத்து போய் நான் இழுத்துக்கிட்டுலாம் கிடந்தோம்னா இவங்களே கொண்டு வாங்க போல. வாடி மருமகளே, காலையில் போனாலும் இப்போதே வாரியாக்கும். நம்ம இது என்ன சத்திரமா போகிறதுக்கும் வர்றதுக்கும்? எங்கே உங்கள் ஆத்தா கறியா கண்ணா? உங்கள் ஆத்தா கறியை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னாங்க, விட்டுட்டு வந்துட்டியா? நல்ல வேலை. இந்த வந்துட்டாங்கல்ல. நம்ம முடியலைன்னு சொன்னாங்க, மயக்கம் போட்டு கிருக்குன்னு விழுக்கிறேன்னு சொன்னாங்க. பார்த்தா அப்படி தெரியல, நல்லா உடம்பு வாங்கலாம் அப்படியே தான் இருக்குது. இந்த நல்லா தானே பூசு கட்டின்னு இருக்கா. என்னை பாரு, சீக்கு வந்த கோழி மாதிரி ஒல்லியாக இருக்கேன். உங்கள் அம்மா என்ன அப்படியா இருக்காங்க, முடியலைங்கிறியே?
என்னத்த முடியலன்னா அப்படியே படுத்தே கிடக்கணுமா? எங்கள் அம்மா உள்ளே வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லலை. முடியலைன்னு சொன்னாலே நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்குன்னு கூட கேட்கல. நல்லா தானே இருக்கா, இவளுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லியே. என்ன முடியலைன்னா அப்படியே படுத்துக்கிட்டே எந்திரிக்க முடியாமல் கிடக்கணும், என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீ சும்மா இரு மீனா, அவங்க ஏதாவது சொன்னா சொல்லிட்டு போறாங்க விடு. நீ வாய்க்கு கூட கூட பேசாத, நான் வீட்டுக்கு போறேன் எப்படியாச்சும் காய்ச்சி குடிச்சுக்கிறேன்னு சொன்னேன், நீ கேட்குறியா? நீ சும்மா இருமா, எல்லாத்துக்கும் இப்படி பொறுமையாக போய் பொறுமையாக போய் தான் இப்படி இருக்க. என்ன இது மருமக வீடு, உன் மக வீடு இல்லைனாலும் உன் அண்ணன் வீடு தானே. நீங்கள் வந்து ஒரு வாரம் கூட இரு, யார் என்ன சொல்கிறா நான் பார்க்குறேன்.
ஆத்தாடி ஆத்தா, இவ என்ன இந்த பேச்சு பேசுறா? இவள் நாள் ஊமை கொட்டை மாதிரி இருந்து இப்போ என்னடி இந்த பேச்சு பேசுற?
ஆமாங்க எங்கள் அம்மா ஏதாவது சொன்னீங்கன்னா அவ்வளோதான், நான் கோவமாயிருன்னு சொல்லிட்டேன். எங்கள் அம்மா என்னை தனியால் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கா தெரியுமா? எங்கள் அம்மா வேணுமோ படுத்த படுக்கையாக கிடக்காம நல்லா தான் இருக்கா, குந்தாணி மாதிரி இருக்கா அப்படி இப்படின்னு சொன்னா எனக்கு கோவம் வராது. இனிமேல் இப்படி பேசுனீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டு பார்த்துக்கோங்க.
ஆத்தாடி, உன் அம்மாவை நல்லாவே வச்சுக்கடி. ஒரு வாரம் இருங்க, இல்லை 10 நாள் இருங்க. நான் என் மக வீட்டுக்கு போகிறேன். என் மக வீட்டில் வேலை ரொம்ப கிடக்காங்க. பார்த்துட்டு நான் மெதுவாதே வருவேன். உங்கள் அம்மா வந்தோடனே உன் புருஷனே ஃபோன் பண்ண சொல்லு, நான் வாரேன்.
ஐயோ அண்ணி, அவ ஏதோ கோவத்தில் பேசுகிறேன். நான் வேணா போயிடுறேன், நீங்கள் இருங்க. இல்லை நாளைக்கு காலையில் எந்திரிச்சாச்சும் போயிடுறேன்.
அப்படியே நடிக்காத ஆத்தா, உன் மகளை பேச விட்டுட்டு நீ நல்லா பின்னாடி தான் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா எல்லாம் நீ ஏற்றி விட்டதாக தான் இருக்கும். இப்போ வந்து நல்ல மாதிரி நடிக்கிறியாக்கும். என் வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா? என் வீட்டில் இருக்கிறதுக்கு நீங்கள் இருங்க இருக்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? என் இஷ்டம், என் மக வீட்டுக்கு போகிறதும் போகாத, நான் எப்போ வேணா போவேன்.
பாத்தியா மீனா, இதுக்கு தான் கூட கூட பேசாத, பொறுமையா போ பொறுமையா போன்னு சொல்றது. நான் வரலைன்னு சொன்னா கேட்கல. நான் நல்லா தானே இருக்கேன் அவங்க சொல்ற மாதிரியே. நீ சும்மா இருமா, வாயை மூடிட்டு. என்னமோ பொறுமையா போகிறது பொறுமையா போகிறது, பொறுத்தார் பூமியா இருப்பான்னு சொல்றது அந்த காலம். இப்பெல்லாம் அப்படிலாம் இருக்க முடியாது. கூட கூட பேசினாலே எதா இருந்தாலும் நடக்கும். அவங்க போனால் போயிட்டு வராங்க, அவங்க இங்கே வேலை பார்க்க சொல்லுவான்னு இருக்காங்க. இல்லடி, வீட்லேயும் போட்டது போட்டபடியே கிடக்கடி. நான் போயிட்டு 2 நாள் கழிச்சு வேணா வரேன்டி. நீ இருந்துட்டு 2 நாள் கழிச்சே போ. சந்தோஷ் மாமா மட்டன் வேறு வாங்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. நான் சூப் வைக்கிறேன், நீ போய் படு சத்த. நான் சாப்பாடு செஞ்சோன்னு எழுப்பி விடுறேன், சரியா? உங்கள் அத்தைக்காரி வேறு கோச்சிட்டு போகலன்னு சொன்னாரு, போய் நிப்பாட்டியா? வாட்டுக்கு கோச்சிட்டு போயிடாமே. யார் எங்க அத்தையா? அவங்களாம் கோச்சிட்டு போக மாட்டாங்க. மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சு வச்சுல. மலர்லாம் நல்லா சாப்பிடுவா, மட்டன் பிடிக்கும். அத்தைக்கும் சூப்னா ரொம்ப பிடிக்கும். எப்படியும் நான் வச்சிருவேன் தெரியும், அதனால இருப்பா. அதெல்லாம் போக மாட்டேன். அதெல்லாம் சும்மா உன்னை இது பண்ணுறதுக்கு உள்டா. நீ பேசாம இருமா, விவரம் தெரியாத ஆள். நீ மறுபடியும் வெளியே நின்றுக்கிட்டே இருக்காத. மறுபடியும் கிரு கிருன்னு விழுந்தேன்னு வச்சுக்க, மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போகிறது காசு இல்லை. ஏற்கனவே சந்தோஷ் மாமா தந்ததுக்கே இங்கே அத்தை திட்டு தொலைச்சிருப்பாங்க. மறுபடியும் நம்ம கேட்க முடியாது, சரியா? சரிதா, என் மாமியா செத்து போச்சுன்னு நினைச்சு இன்னும் உசுரோட தான் இருக்கா உன் ரூபத்தில். ஆத்தாடி ஆத்தா, இந்த பேச்சா பேசுவேன். நான் போய் படுக்கிறேன். நீ போய் சூப்பு வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் சூப்பு லைட்டாக ஊற்றி தான் அப்படிலாம் போடுறதுக்கு முன்னாடி. சரி, நான் எடுத்து வைக்கிறேன், படு.